Paul! எங்க, சாமி பாடுங்க இங்கி வந்துட்டாங்க. ஏய்! எங்க ஒரே நேரத்தில் எத்தனை பேர் வந்தா சமாளிப்பீங்க இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு குழந்தைங்க பார்த்துட்டு இருக்கேன்

what

பண்டிகை விசேஷம் நான் என்கிட்ட வாங்கி செய்யல ரெண்டு லோடு சாராயத்தை ரோட்ல கவுத்துட்டு வர்றான் அதோட விலை என்ன தெரியுமா எனக்கு இத நம்பாத கவர்மெண்ட் துப்பாக்கி வெடிக்குமோ வெடிக்காதோ தெரியாது பின்னால சாராயம் வித்த காசுல வாங்கினது சுட்டான் சட்டையிலே ஒரு காக்கி நூல் கூட மிஞ்சாது

நீ செஞ்ச வேலைக்கு சாமி எப்ப உன்னை உயிரோட விட்டதை பெருசு அவங்க ஆளுங்களை உடனே ரிலீஸ் பண்ணு ஓகே சார் ஓகே திறந்து விடுறான் நடு ரோடுல சாராயம் காய்ச்சு ஊருக்கு நடுவில் கொலையும் பண்ணுவேன் அதுதான் சாமி அப்ப ஆமிக்கு முன்னாடி கலெக்டர் ஓகே பண்ண இடம் அந்த பைல கொடுங்க வேலை நிக்கிறான் அவன் தான் புது கலெக்டர் கலக்டராக இருந்தா பயல்ல கையெழுத்து போட மாட்டியா சாயந்தரம் வருவேன் கையெழுத்து வேணும் கையெழுத்து வேணும் நீ போட்டு வைக்கிறேன் நான் போய் மீன் போடுற கரெக்டோட தான் பாரு இதுக்கு வருது அப்புறம் போலாம்டா கரண்ட் வருதா பாரு எனக்கு வந்துருச்சு